ஆனால் சீமான் அண்ணா கிட்ட இருந்தே விவசாய சின்னம் பிடுங்கப்பட்டது. அதுக்கு அதை தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் உறுதியாக நின்று சீமான் அண்ணன் இப்போ வந்து சின்னத்தை வாங்கியிருக்காரு. இது எப்படி நான் பார்க்குறீங்க? உங்கள் கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இதை நம்ம அரசியலில் இதை நம்மளை வந்து நாம் தமிழர் கட்சியை வேறு வேறு சூழலில் வந்து நம்மளை வந்து பின்னோக்கி இழுக்கிறதுக்கு கையாண்டாங்க. அதில் ஒரு விஷயமா வந்து பண்ணது தான் வந்து நம்மளோட சின்னம் பறிப்பு. அதை வந்து நம்ம இப்போ வந்து முன்னாடி கூட நம்மளுக்கு வந்து கரும்பு விவசாயிங்கிறது ஒரு வடக்கத்தியவரோட உருவத்தில் அது இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப இதாக வந்து அண்ணன் சீமானோட அவரே விவசாயியாகவும் ஏறு வந்து நம்மளோட சின்னமாக இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பால்பட்டு சீர்கெட்டு கிடக்கிற இந்த தமிழ் நிலத்தை அண்ணன் வந்து ஏர் தூக்கி வந்து உழுது அதை நல்ல நலமான விதைகளை விதைத்து உருவாக்குவார். செழுமையான வளமையான ஒரு தமிழகத்தை உருவாக்குறதுக்கு இந்த ஏர் வந்து ஒரு முக்கியமான சின்னமாக தெரியுது. அதுக்கு அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் உழைத்த எங்களை மாதிரி அத்தனை பேருக்கும் நாங்களே வந்து ஒரு பெரும் நிகழ்வாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மகிழ்ச்சி.
ஆனால் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சீமான் அண்ணன் மீண்டும் சின்னம் வாங்கியிருக்காரு. இது எப்படி நான் பார்க்குறீங்க இந்த சின்னத்தை?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தம்பி. நம்ம எதிர்பார்த்தது தான். உங்களுக்கு சின்னம் வந்து நம்ம நிறைய சின்னங்கள் வரைஞ்சி கொடுத்தோம். குறிப்பாக விவசாயம் சார்ந்து விவசாய தொடர்புடைய சின்னம் வாங்கணும் அப்படின்றதான் அண்ணனுடைய நோக்கம். அதற்காக தான் காத்திருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10-11 சின்னம் வரைஞ்சி கொடுத்தோம் விவசாயி சார்ந்து. அவங்களும் நிறைய சின்னம் காமிச்சாங்க, நம்மளும் நிறைய சின்னம் காமிச்சோம். அந்த சின்னத்தில் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிராகரித்து கொண்டே இருந்தாங்க. ஏர் கலப்பை வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு அப்படின்னு. இது வந்துச்சுன்னா அது வராது, அது வந்துச்சுன்னா இது வராது. தலையில் தலப்பா இல்லாத விவசாயியாக இருப்பான், திடீர்னு பார்த்தா மீசை இல்லாத விவசாயியாக இருப்பான். அப்படி பல விடயங்களை மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பல இக்கட்டான சூழ்நிலைக்கு பிறகு வந்து வேறு வழியே இல்லாமல் சின்னம் ஒதுக்கி தானே ஆகணும் தேர்தல் ஆணையம். அது ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறாங்க. அது விவசாயி சின்னமாக நம்ம கேட்டதுனால வந்திருக்கு. ஏன்னா வேறு எந்த ஆப்ஷனுக்கும் நம்ம போகவே இல்லை. ஒரே நோக்கம் விவசாயி வாங்கணுன்றது தான். அதனால் அந்த விவசாயி சின்னமே கிடச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. இது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் கீழே நின்று வேலை செஞ்ச ஒவ்வொருவருக்குமான கிடைத்த வெற்றி. ஏன்னா இது ஒரு பெரிய தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு அரசியல் கட்சியாக வந்திருக்குன்னா அதுக்கு ஒவ்வொருவருடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு அது பின்னால் இருக்குது. அதன் அடிப்படையில் வாங்கப்பட்ட இந்த சின்னத்திற்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்குது.
ஆனால் பல்வேறு இன்னல்களுக்கு பிறகு சீமான் அண்ணன் வந்து விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு. இந்த சின்னம் வாங்குறதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னா, இது எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கா? இந்த சின்னம் உங்களுக்கு திருப்தியானதாக இருக்கா?
இந்த சின்னம்தான் நாம் தமிழர் கட்சிக்கு பொருத்தமான சின்னம்.
ஏனென்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியினுடைய உயிர் கொள்கை விவசாயம், தற்சார்பு பொருளாதாரம். தற்சார்பு பொருளாதாரம் என்று வந்துவிட்டாலே அது கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தை சார்ந்தது தான் தற்சார்பு பொருளாதாரம். அதனால விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் பொருத்தமான ஒரு சின்னம். மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு எங்களை வீழ்த்த வேண்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு வங்கியை சரித்து விட வேண்டும் அப்படின்னு திட்டம் போட்டு எங்கள் சின்னத்தை அவர்கள் வந்து பறித்து கொண்டார்கள், விவசாய சின்னத்தை. அதுவும் அது வந்து கரும்பு விவசாய சின்னம். அந்த சின்னத்தை பிடுங்கி கொண்டு ஒரு புது சின்னத்தை கொடுத்தாங்க, மைக் சின்னத்தை. அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து தான் நாங்கள் 8.22% வாக்குகளை வாங்கி கட்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்னைக்கு வந்து மாற்றி இருக்கிறோம். அதனால் இப்போ இந்த விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட சின்னம். இந்த சின்னத்தை இனிமேல் யாரும் பறிக்க முடியாது எங்கள்கிட்ட இருந்து. இந்த சின்னம் உறுதியாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சின்னம். இந்த சின்னம் கிடைத்ததில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வெல்லப் போகிறான் விவசாயி, ஆளப் போகிறான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். 2026 நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும் என்பதற்கு இந்த விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது.
ஆனால் முன்பு இருந்த சின்னத்துக்கும் இப்போ கொடுத்த சின்னத்துக்கும் வேறுபாடு இருக்கு. மக்கள் இதை புரிஞ்சுப்பாங்களா? இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்களா இந்த சின்னத்தை?
இதில் வந்து புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு விவசாயி தோளில் வந்து கலப்பையோடு இருக்கிறான், அவன் விவசாயி, ஏர் உழவன். இது தமிழ் மக்களுக்கு தெரியாத விடயமே கிடையாது. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ தெரியாத அறியாத சின்னங்களை விட விவசாய சின்னம் என்பது ரொம்ப எளிமையாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்னம். இதுக்கு முன்னாடி வந்து 4 தேர்தல்களில் இந்த விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்று மக்கள் அறிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சின்னம். கடந்த தேர்தலில் விவசாய சின்னத்தை வாங்கியவர்களுக்கு தமிழ்நாட்டில் 1 லட்சம் வாக்கு கிடைச்சிருக்கு. அந்த 1 லட்சம் வாக்கும் வந்து அது நாம் தமிழர் கட்சி என்று மக்கள் போட்ட ஒரு வாக்கு. அதனால இந்த சின்னம் மக்களிடம் எளிமையா போய் சேரும். நாங்கள் உறுதியாக வெல்வோம்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.
ஐயா, பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சீமான் அண்ணனுக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? இதை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக இது நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தான் சொல்லணும். ஏகப்பட்ட போராட்டத்துக்கு அப்புறம் அது கிடைச்சிருக்கு. 2016 ஒரு புது சின்னம், இரட்டை மெழுகுவர்த்தி, அதை வச்சுட்டு அதை எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கே பெரும்பாடுபட்டோம். அதுக்கப்புறம் 2019 விவசாய சின்னம், அதையும் வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அந்த தேர்தல் நேரத்தில் ரொம்ப சிரமப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு 24ல் 21ல் வந்து மைக் சின்னம், அதையும் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் பெற வேண்டி இருந்துச்சு. அதுக்கும் ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போ இந்த ஒரு முறை தான் வந்து எங்களுக்கு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நினச்ச எங்களுக்கு தேவையான சின்னம் கிடைச்சிருக்கு. இது எங்கள் சின்னம் இல்லை, மக்கள் சின்னம். இதுதான் வந்து தமிழ்நாட்டின் எதிர்கால சின்னம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கும் இனி நல்ல எதிர்காலம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி. அண்ணா, மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காங்க சீமான் அண்ணா, இது எப்படி நான் பார்க்குறீங்க?
தடை தடை தடை, அதை உடை உடை உடை, இதுதான் எங்கள் அண்ணனோட கொள்கை. அதே போல் ஒவ்வொரு முறையும் புது புது சின்னங்கள், புதிய புதிய எதிரிகளை வந்து இந்த மத்திய மாநில அரசுகள் கொடுத்துக்கிட்டே இருக்குது தமிழ் தேசியத்துக்கு எதிராக. அதை வீழ்த்துறதுல எங்கள் அண்ணன் வந்து சாணக்கியன். அதை எங்கள் அண்ணன் வந்து எப்போவுமே வந்து எதிரிகளை ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அது மாதிரி தான் இந்த சின்னத்தை முடக்கி புதிய புதிய சின்னங்களை கொடுத்து எங்களை முடக்க நினச்சாங்க. உண்மை என்றைக்கும் ஜெயிக்கும், ட்ரூத் கேனாட் ஃபெயில்பாங்க, அதான் உண்மை. உண்மை ஜெயிச்சிருக்கு, எங்கள் அண்ணன் ஜெயிச்சிருக்காரு. எங்கள் அண்ணனோட எண்ணமே சின்னமாக கிடச்சிருக்கு. எங்களோட வெற்றி உறுதியானது. எங்களோட வெற்றி எண்ணிக்கையில் துவங்கப்பட்டு விட்டது. 2026 உறுதியாக நாங்கள் வெல்றோம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, பல்வேறு இன்னல்களை தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு உழவு விவசாயி கிடைச்சிருக்கு, இது எப்படி நான் பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்குறோம். ஏற்கனவே அண்ணனுடைய சின்னம் வந்து வெற்றிகரமாக மக்களிடத்தில் கொண்டு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த சின்னத்தை இன்னும் கூடுதலாக கொண்டு மக்களிடத்தில் சேர்த்து இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் கூடுதலாக களப்பணி செய்வதற்கும், ஏற்கனவே சின்னங்கள் தடுமாறின நேரத்தில் மறுபடியும் எங்களுக்கு மீண்டும் இந்த விவசாய சின்னம் கிடைச்சதில் பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
நாம் தமிழர் கட்சி கடந்த காலத்தில் விவசாய சின்னம் முடக்கப்பட்டது. ஆனால் பல்வேறு போராட்டங்களில் இன்னைக்கு வந்து உழவு விவசாயி வந்து சின்னமாக வாங்கியிருக்காங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து பழையபடி விவசாய சின்னம் கிடச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான இன்னல்களுக்கு இடையில தான் இந்த சின்னம் கிடச்சிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து எங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம், அடுத்து வந்து கரும்பு விவசாயி சின்னம், அடுத்து வந்து மைக்கு சின்னம். இப்போ மைக்கு சின்னத்தில் எங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ திருப்பி எங்களுக்கு பழையபடி வந்து விவசாய சின்னமே கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லப்போனால் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. இன்னும் அடுத்த தேர்தலில் இதை வச்சு நாங்கள் வந்து ஆளுங்கட்சியாக நாங்கள் வந்து முயற்சி எடுப்போம். மகிழ்ச்சியாக இருக்குது.
எங்களுக்கு மறைக்கப்பட்ட முகவரி மீண்டும் கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சி.
அண்ணா, பல்வேறு இன்னல்களை தாண்டி இன்னைக்கு வந்து சின்னம் வந்திருக்கு, விவசாய சின்னம், ஏற்கலப்பை சின்னம். இது எப்படி நான் பார்க்குறீங்க?
உழவர் சின்னம் வந்து நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரிய சின்னம். அது நம்ம விவசாயத்துக்கு அடிப்படையான உழவு தான். உழவை அடிப்படையாக கொண்டு தான் அந்த உலகமே இயங்குது. அந்த சின்னம் எங்களுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது மிகப்பெரிய போராட்டத்துக்கு அடிப்படையில் கிடைச்சது. இது ஒரு வெற்றி சின்னமாக நாங்கள் கருதுகிறோம். நன்றி.
ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு உழவு விவசாயி சின்னம் கிடைச்சிருக்கு, இது எப்படி நான் பாக்குறீங்க?
எங்களை எந்த அளவுக்கு நீங்கள் முடக்குனாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் வருவோம் அப்படிங்கிறது தான் இதை தெளிவுபடுத்துது. இந்த சின்னம் எங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எவ்வளோ தெளிவாக இதுக்கு முன்னாடியெல்லாம் முன்னெடுத்து வேறு மாற்று சின்னத்தெல்லாம் கொடுத்து எங்களுக்கு முன்னாடி கொடுத்த சின்னத்தையே ஒரு பக்கத்தில் உள்ள மாநில கட்சிக்கு கொடுத்து அதை எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒன்று கொண்டு வந்து போட்டி போட வச்சு எங்களுக்கு போட்டியாக அதை வந்து கொண்டு வரணும்னு நினச்சாங்க. இப்போ மீண்டும் அதே விவசாய சின்னம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை முடக்குனாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் வருவோம். தமிழன் என்னைக்கும் தோக்க மாட்டான், அதை என்னைக்கும் அவனுக்கு வெற்றி தான் கிடைக்குங்கிறது தான் இந்த சின்னம் எங்களுக்கு மீண்டும் கிடச்சிருக்கிறத உணர்த்துது.
ஆனா பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறம் சீமான் அண்ணன் மீண்டும் சின்னம் வாங்கியிருக்காரு, இது எப்படி நான் பாக்குறீங்க?
இழந்த முகவரியை மீண்டும் பெற்றுக்கொண்டோம். நன்றி.